அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. கடன் தொடர்பான பிரச்சனை தீர வேண்டும் என்று பல விதங்களில் வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் நாம் செய்வதுண்டு. அந்த வேண்டுதல்கள் வழிபாடுகளோடு சேர்த்து முழு முயற்சியும் கண்டிப்பா அவசியமா இருக்கணும். கடனே எனக்கு வரக்கூடாது, வாங்கிய கடனை நான் கரெக்டாக கட்டிடணும், அது மாதிரி அடமானம் வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னா இந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு முறை வரக்கூடியதுதான் மைத்ரேய முகூர்த்தம். இது லக்னம் மற்றும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் கணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நேரமாக கருதப்படுது. அந்த வகையில ஜூலை மாதம் ஏழாம் தேதி, அதாவது இன்றைய தினத்துல மைத்ரேய முகூர்த்தம் வருது. எந்த நேரத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திலிருந்து ஆறு ஐம்பத்தி நான்கு வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒருத்தருக்கு கடனால பிரச்சனை, ஒருத்தருக்கு கணவனால பிரச்சனை, ஒருத்தருக்கு மனைவியால பிரச்சனை, ஒருத்தருக்கு குழந்தைகளால பிரச்சனை, ஒருத்தருக்கு தொழில் பிரச்சனை, எதிரி பிரச்சனைன்னு நம்மளை சுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனைகளை முதல்ல நாம தீர்க்கணும் அப்படின்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் சக்தியை நாம வளர்த்துக்கணும். நாம நினைக்கக்கூடியது கண்டிப்பா நமக்கு நடக்கும் அப்படிங்கிற எண்ணங்களை நாம வளர்த்துக்கணும். நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நமக்கு பலன் கிடைக்கும், நாம சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்கோங்க. எப்பவுமே நீங்க என்ன செஞ்சாலும் முயற்சி மிக மிக அவசியம். இன்றைய நாள்ல, அதாவது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக சூட்சம பரிகாரத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். இந்த திட்டத்துல ரூபாய் முப்பதில் இருந்தே நீங்க செலுத்தலாம். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்த நேரத்துல அதீத சக்தி இருக்கக்கூடிய இலை பிரியாணி இலை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவ வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாள். சிவனுடைய அபிஷேகத்துல ஒரு முக்கியமான பொருள் தான் இந்த சந்தனம். சந்தனத்தை சிறிதளவு பன்னீர் ஊற்றி குழைத்து எடுத்துக்கோங்க. மாதுளம் குச்சி அல்லது வேப்பங்குச்சி இருந்தா அந்த குச்சி எடுத்துக்கோங்க. இரண்டுமே இல்லாத பட்சத்துல உங்களுடைய மோதிர விரலால் எழுதலாம், இல்லை உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்க பொருளால் எழுதலாம். அந்த பிரியாணி இலையில முதல்ல நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு எவ்வளோ கடன் தொகை இருக்கோ அந்த தொகையை மட்டும் எழுதுங்க. எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை உங்க கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஒரு சிறிய டம்ளர்ல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீருக்குள்ள பிரியாணி இலையை போட்டுருங்க. எப்பவுமே பிரியாணி இலை எரிப்பது ஒரு தாந்திரிகம். அதை போல சில நாட்கள்ல வேறு சில சூட்சமங்கள் இருக்கு. இப்ப இன்றைய தினத்துல பால் அல்லது தண்ணீர்ல அந்த பிரியாணி இலையை நீங்க போடும்போது அந்த சந்தனமானது அந்த பாலில் அல்லது தண்ணீரில் கரையும் போது உங்கள் எப்பேற்பட்ட கடனும் கரைந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நீங்கள் இதை பூஜையில் அமர்ந்தும் செய்யலாம். இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே தாராளமாக உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு செய்யுங்க. அந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் பத்திரமா சேகரித்து வச்சு உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளிச்சு விடணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளில் மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை ஊற்றிடுங்க. முக்கியமாக அந்த தண்ணீரை தெளிக்கும் போது நிலைவாசலில் தவறாமல் தெளிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சுமம். இல்லைங்க நான் பாலை வச்சு இந்த பரிகாரம் செஞ்சேன் அப்படிங்கிறவங்க பாலை சிறு சிறு சொட்டுகளாக எடுத்து ஒவ்வொரு மூலையிலையும் தெளிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய பாலை கொண்டு போய் ஏதாவது விருட்சத்துக்கு அடியில் ஊற்றிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தான். இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். அது மாதிரி இந்த மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் கடன் இப்போ யார்கிட்ட வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் கடனை திருப்பி கொடுங்க. கொடுக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக அடைவதற்கான சூழலும் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.